Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஜோதிட வித்வத் சந்திரசேகர் அவர்களின் அன்பான வணக்கம். 12 ராசிக்கான இன்றைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். 17-12-2018 விளம்பி வருடம் மார்கழி மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை. தசமி திதி இன்றைய தினம் நாள் முழுவதும் உள்ளது. இன்று சித்த யோகம், ரேவதி நட்சத்திரம் நாள் முழுவதும் உள்ளது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. அஞ்சா நெஞ்சம் கொண்ட மேஷராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய உங்களுக்கு அமைகின்றது. குரு பார்வையில் சந்திரன் சஞ்சரிப்பது அற்புதமான ஒரு அமைப்பு. மனதுக்கு இனிமையான ஒரு சம்பவங்கள் இன்றைய உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய உடல்நலம் நன்றாக இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாம் இன்றைய உங்களுக்கு வெற்றிகரமாக நிறைவேறும். புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும். சிறிய அளவில் வெளியூர் பிரயாணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். இனிமையாக பேசும் தன்மை கொண்ட ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் சாதகமான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருகின்றது. குரு பார்வையில் சந்திரன் சஞ்சரிப்பது மிக அற்புதமான ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பு. நினைத்த காரியங்கள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு நல்லபடியாக நிறைவேறும். எதிர்பாராத ஒரு திடீர் தனயோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். வியாபாரத்திலே நீண்ட நாட்களாக வர வேண்டிய பாக்கி பணம் இன்றைய தினம் உங்களுக்கு வசூலாகும். குடும்பத்திலே குழந்தைகளால் மனமகிழ்ச்சி, மனதிலே பெருமிதம் கொள்ளக்கூடிய புதிய சம்பவங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். மிக மிக அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. புத்தி கூர்மையுடன் செயல்படும் தன்மை கொண்ட மிதுனராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. குரு பார்வையில் சந்திரன் சஞ்சரிப்பது விசேஷமான ஒரு அமைப்பு. தொழில் ரீதியாக மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். பணவரவு நன்றாக இருக்கும். எடுத்த காரியங்கள்லாம் உங்களுக்கு வெற்றிகரமாக நிறைவேறும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகின்றது. உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கையும் நிலையான அந்தஸ்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. சிந்தனை வளம் நிறைந்த கடகராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுகின்றது. குரு பார்வையில் சந்திரன் சஞ்சரிப்பது விசேஷமான ஒரு அமைப்பு. தொலைதூர பயணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். நினைத்த காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். தொழில் சார்ந்த பல புதிய முயற்சிகள் இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி தரும். பணவரவு மிகுந்து காணப்படுகின்றது. மனமகிழ்ச்சிக்குரிய ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது.
கம்பீரமாக செயல்படும் சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இன்றைய தினம் ஒரு சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. வியாபாரத்திலே பணம் கொடுக்கல் வாங்கலே சில சிக்கல்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். புதிய முயற்சிகளை சற்று தள்ளி போடுவது நல்லது. சற்று எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. தந்திரமாக செயல்படும் தன்மை கொண்ட கன்னியாராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. எதிர்பாராத ஒரு அற்புதமான ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. செய்யக்கூடிய தொழிலே அபரிவிதமான ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உருவாகின்றது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய சலுகைகளாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். எதிர்பாராத பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற இனிமையான விஷயங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பணவரவு மிகுந்து காணப்படுகின்றது. புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வெற்றிகரமாக வந்து நிறைவேறும். மிக மிக ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. விவேகத்துடன் செயல்புரியும் தன்மை கொண்ட துலாம் ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரணரோக சத்துருஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பை உருவாக்கி தருகின்றது. எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக வந்து நிறைவேறும். உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள் நல்லபடியாக வந்து நிறைவேறும். பணவரவு நன்றாக உங்களுக்கு வந்து ஏற்படும். செய்யக்கூடிய வியாபாரத்திலே பணவரவு நன்றாக இருக்கும். புதிய முதலீடுகள், புதிய ஒப்பந்தங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். நீண்ட நாட்களாக வெளியூர் வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்கின்றவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து ஏற்படுத்தி தரும். மிக மிக அதிர்ஷ்டகரமான ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. வேகமாக செயல்படும் தன்மை கொண்ட விருச்சிகராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டகரமான பலன்களை ஏற்படுத்தி தருகின்றது. பணவரவு மிகுந்து காணப்படுகின்றது. மனதிலே உற்சாகம், புதிய தெம்பு, புதிய தைரியம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். உறவினர்கள் மத்தியிலே உங்களுடைய செல்வாக்கு பலமடங்கு வந்து அதிகரிக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக மிகவும் அனுகூலமாக வந்து முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய சலுகைகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மிக மிக மனமகிழ்ச்சிக்குரிய ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. மன உறுதியுடன் செயல்படும் தன்மை கொண்ட தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. குரு பார்வையில் சந்திரன் சஞ்சரிப்பது மிக மிக சாதகமான ஒரு சூழ்நிலைகளை உங்களுக்கு இன்றைய தினம் வந்து ஏற்படுத்தி தருகின்றது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிகவும் சாதகமான ஒரு சூழ்நிலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து காணப்படும். குடும்பத்திலே கணவன் மனைவிக்குள்ளே ஒரு இனிமையான உறவு முறை நீடிக்கும். நண்பர்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய உதவிகள், ஒத்துழைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு நட்பு புதிதாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும்.
கண்ணியத்துடன் திகழும் மகர ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய உங்களுக்கு வந்து மிக மிக அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பை உருவாக்கி தருகின்றது. செய்யக்கூடிய தொழிலிலே அபரிமிதமான ஒரு பணவரவு மிகுந்து காணப்படுகின்றது. புதிய ஒப்பந்தங்கள், புதிய முதலீடுகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிக இனிமையான ஒரு சூழ்நிலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. மன மகிழ்ச்சிக்குரிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக, ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. கற்பனை திறன் கொண்ட கும்பராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் குரு பார்வைகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. எடுத்த காரியங்கள்லாம் உங்களுக்கு வெற்றிகரமாக வந்து நிறைவேறும். எதிர்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து விலகும். உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி மிகுந்து காணப்படும். உடல் நலம் நன்றாக இருக்கும். நீதிமன்ற வழக்குகளே சிலருக்கு வெற்றி வந்து கிடைக்கும். பணவரவு மிகுந்து காணப்படும். செய்யக்கூடிய தொழிலிலே மிக விசேஷமான ஒரு அபிவிருத்தி காணப்படக்கூடிய ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கும் செயல்திறன் கொண்ட மீனராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசியில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு குரு பார்வையில் வந்து ஏற்படுகின்றது. மிக மிக அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. செய்யக்கூடிய தொழிலே அபரிமிதமான ஒரு பணவரவு மிகுந்து காணப்படுகின்றது. உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து ஏற்படுத்தி தரும். குடும்பத்திலே நிச்சயதார்த்தம், திருமணம் போன்ற இனிமையான பல நல்ல விஷயங்கள் இது உங்களுக்கு வந்து ஏற்படும். தெய்வ பலம் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். மிக மிக அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. மேலும் நாளைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ள மினாலிகா தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.